கன்னியாகுமரி கடற்கரையில் அமைந்துள்ள காந்தி நினைவு மண்டபத்தில் ஆண்டுதோறும் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட செய்தி மக்கள் தொடர்பு துறையின் சார்பில் அக்டோபர் திங்கள் 2ஆம் நாள் அண்ணல் காந்தியடிகளின் பிறந்தநாள் விழாவானது சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அக்டோபர் 2ஆம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் அபூர்வ சூரிய ஒளி அண்ணல் காந்தியடிகளின் பீடத்தில் நண்பகல் 12 மணி அளவில் விழும். இதனை காண உள்ளூர் மட்டுமல்லாமல் வெளி மாவட்டங்கள், வெளி மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். அண்ணல் காந்தியடிகளின் பிறந்த நாளை கொண்டாடும் வகையிலும் சூரிய ஒளியினை பார்ப்பதற்காகவும் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் அந்த நிகழ்வில் பெருமளவில் கலந்து கொண்டனர். அண்ணல் காந்தியடிகள் அவர்கள் இந்தியாவில் கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை மட்டுமல்லாது உலக நாடுகளே போற்றுகின்ற வகையில் செயல்பட்டவர். இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கி தந்த காந்திஜி அவர்களின் பெருமைகளையும் தியாகங்களையும் அன்னாரது அமைதி மார்க்கத்தையும் கொள்கைகளையும் அவரது வழிகாட்டுதலின்படி அனைவரும் வாழ்க்கையை கடைபிடிக்க வேண்டும் என ஆட்சியர் அவர்கள் தெரிவித்தார்கள். அதனைத் தொடர்ந்து ஆட்சியர் அழகுமீனா அவர்கள், தமிழ்நாடு மாநில உணவு ஆணைய தலைவர் திரு என். சுரேஷ்ராஜன், நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் மகேஷ் ஆகியோர் அண்ணல் காந்தியடிகள் அவர்களின் போதனைகளை கேட்டறிந்து சூரிய ஒளியினையும் பார்வையிட்டனர். கைத்தறி நூற்பு பணியும் நடைபெற்றது. மேலும் கர்ம வீரர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நினைவு நாளையொட்டி பெருந்தலைவர் காமராஜ் மணிமண்டபத்தில் உள்ள அன்னாரது திருவுருவ சிலைக்கு அனைவரும் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். கன்னியாகுமரி மாவட்ட கதர் கிராம தொழில் வாரியத்தின் சார்பில் அண்ணல் காந்தியடிகளின் பிறந்த நாளையொட்டி நாகர்கோவில் அண்ணா பேருந்து நிலையம் அருகில் உள்ள காமராஜர் வணிக வளாகத்தில் அமைந்துள்ள கதர் கிராம அலுவலகத்தில் வைக்கப்பட்டுள்ள தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனையினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா அவர்கள், தமிழ்நாடு மாநில உணவு ஆணையத் தலைவர் என். சுரேஷ்ராஜன், நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் மகேஷ் ஆகியோர் முன்னிலையில் முதல் விற்பனையினை துவக்கி வைத்தார். அப்போது அண்ணல் காந்தியடிகளால் கிராமப்புற ஏழை எளிய மக்களுக்கு ஆண்டு முழுவதும் வாழ்வளிக்க வேண்டும் என்ற சீரிய நோக்கத்துடன் ஆரம்பிக்கப்பட்டதுதான் தமிழ்நாடு கதர் கிராம தொழில் வாரியம். தமிழ்நாடு கதர் கிராம தொழில் வாரியத்தின் கீழ் கன்னியாகுமரி மாவட்டத்தில் 3 கிராமிய நூற்பு நிலையங்களும் ஒரு கதர் உபகிளைகள் மற்றும் நாகர்கோவில், மார்த்தாண்டம், குளச்சல் ஆகிய 3 கதர் அங்காடிகள் செயல்பட்டு வருவதாகவும், 3 கிராமிய நூற்பு நிலையங்களில் 35 நூற்பாளர்கள், ஒரு கதர் உபகிளைகளிலும் 7 கைத்தறி நெசவாளர்களுக்கும் வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டு வருவதாகவும், கதர் கிராம தொழில்கள் வாரியம் சார்பாக அம்சியில் தேன் பதப்படுத்தும் அலகும், மயிலாடியில் குளியல் சோப்பு அலகும் மற்றும் கோட்டாரில் காலணி உற்பத்தி அலகும் செயல்பட்டு வருவதாகவும், இதனால் கிராமப்புற மக்களின் வாழ்க்கை தரம் மேம்படுத்தப்பட்டு வருகிறதாகவும் அவர்களின் பொருளாதார நிலை உயர்வு செய்யப்பட்டு வருவதாகவும் ஆட்சியர் தெரிவித்தார். காமராஜர் வணிக வளாகத்தில் அமைந்துள்ள கதர் கிராம அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்த தீபாவளி சிறப்பு தள்ளுபடி விற்பனையை ஆட்சியர் துவக்கி வைத்தார். அனைத்து ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்கள் மற்றும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பணிமனைகளில் தரமிக்க அசல் வெள்ளி ஜரிகைகளாலான பட்டு சேலைகள், கதர் வேஷ்டிகள், துண்டு ரகங்கள், ரெடிமேட் சட்டைகள், மெத்தை, தலையணைகள், கண்கவரும் கதர் பட்டு ரகங்கள், கதர் பாலிஸ்டர் மற்றும் உள்ளன் ஆகிய ரகங்களும் சுத்தமான அக்மார்க் தேன், குளியல் சோப்பு, சாம்பிராணி, பூஜை பொருட்கள், பனை வெல்லம் மற்றும் பனை பொருட்களும் விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும், இதற்காக மத்திய மாநில அரசுகளின் உதவி பெற்று கதர், பாலிவஸ்திரா மற்றும் பட்டு ரகங்களுக்கு 30%, உள்ளன் ரகங்களுக்கு 20% சிறப்பு தள்ளுபடி நடைபெற்று வருவதாகவும், கன்னியாகுமரி மாவட்டத்தில் தமிழ்நாடு கதர்கிராம தொழில் வாரியத்தின் கீழ் நாகர்கோவில், குளச்சல், மார்த்தாண்டம் ஆகிய இடங்களில் கதர் விற்பனை நிலையங்கள் செயல்பட்டு வருவதாகவும், அண்ணல் காந்தியடிகளின் ஜெயந்தி விழா மற்றும் தீபாவளி கதர் சிறப்பு தள்ளுபடி விற்பனையை முன்னிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ராணி தோட்டம், விவேகானந்தபுரம், படந்தாலுமூடு, திருவட்டாறு, திங்கள் சந்தை மற்றும் அகஸ்தீஸ்வரம், தோவாளை, ராஜாக்கமங்கலம், குருந்தங்கோடு, கல்குளம், திருவட்டாறு, மேல்புறம், முஞ்சிறை, கிள்ளியூர் ஆகிய இடங்களில் தீபாவளி முடியும் வரை தற்காலிக விற்பனை நிலையங்கள் செயல்படும் எனவும், அரசு துறைகளில் பணியாற்றும் பணியாளர்களுக்கு மாத ஊதியத்தில் 10 தவணைகளில் பெற்றிடும் வகையில் கடனுக்கும் கதரகங்கள் விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும், பொதுமக்கள் மற்றும் அரசு துறை ஊழியர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் தீபாவளி வரை எல்லா நாட்களிலும் இந்த கதரங்காடிகள் செயல்படும் எனவும், இந்த ஆண்டு கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு கதர் விற்பனை குறியீடாக ரூபாய் 4 கோடி நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும், இக்குறியீட்டினை அடைந்திட பொதுமக்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர் பெருமக்கள் உள்ளிட்ட அனைவரும் கதர் தொழிலில் ஈடுபட்டிருக்கும் நூற்பாளர்கள் மற்றும் நெசவாளர்களின் வாழ்வாதாரம் சிறக்க கதர் துணிகளை வாங்கி ஒத்துழைப்பு நல்க வேண்டும் எனவும் ஆட்சித்தலைவர் அழகுமீனா அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள்.